அழுக்கு மூட்டையை தன் தோளிலே எப்பொழுதும் சுமந்திருப்பார். உலக நடப்பிலே பெரும்பாலோர் அழுக்கு எண்ணங்களுடன் நாம் திரிவதை உணர்ந்த மகான்கள் நம்முடைய அழுக்குகளையெல்லாம் அவர்கள் சுமந்து நம்மை நல் வழியில் செல்லவும் மேன்மைப்படுத்தவும் நமக்காக அனைத்து சுமைகளையும் தாங்குகின்றனர். அப்படி சுமந்தவர்தான், நம் அழுக்கு மூட்டையை சுமந்தவர்தான் கணக்கன்பட்டி சித்தர் சுவாமிகள். பல அற்புதங்களை புரிந்தவர். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் நமக்காக பல தவங்களை இயற்றியுள்ளார்.
சித்தரின் தரிசனம் நம்மை நலமுடன் வாழ வைக்கும்.